அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, இது சுக்குட்டி தழை தானுங்க. பாருங்க, பயிரிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? அதுவோ பார்த்தீங்கன்னா அங்கே கீரை விதையெல்லாம் போட்டிருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பூரா சிறுகீரை வெந்தயக்கீரை விட்டுருக்குதுங்க. கீரை விதை இருக்குது, பாருங்க எப்படி இருக்குதுங்கன்னு. அதுவோ மக்காச்சோளம் நடவு போட்டிருக்குதுங்க. பாருங்க, இதெல்லாம் மக்காச்சோளம் நடவு சொட்டு நீர்லேயே போட்டிருக்குதுங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுங்க. எல்லாமே விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நம்ம விவசாயம் பார்த்திங்கன்னா கத்திரி செடி மட்டும்தான் வச்சுருக்கிறோம். மற்ற கீரையும் போட்டிருக்கிறோம், வெண்டைக்காய் செடி ஊனி இருக்கிறோம். அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்குட்டி தழை சுக்குட்டி கீரை போட்டிருக்குதுங்க. பாருங்க, ஒரு 20 சென்ட்டுக்கு போட்டிருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. வாங்க சுக்குட்டி தோட்டத்துக்குள்ளே போகலாம். நாங்கள் சுக்குட்டி கீரைன்னு தான் சொல்லுவோங்க. எல்லோரும் இந்த மணத்தக்காளி கீரை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பழக்கப்படி நாங்கள் சுக்குட்டி கீரைன்னு தான் சொல்லுவோம். மழை காலத்தில் நல்லா வந்திருக்குதுங்க. நான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். பாருங்கள் எப்படி தான் வந்திருக்குன்னு பாருங்கள். அதுபோக பார்த்திங்கன்னா அந்தெல்லாம் செங்கீரை விதை விட்டுருக்குதுங்க. நம்ம விதையில நம்மளுக்கு எடுக்க தெரியாது. அது ஒரு வருஷத்துக்கு தேவையான விதை விட்டுருக்குறாங்க தோட்டத்துக்குள்ளேயே. எல்லாம் பூவோடு இருக்குதுங்க, ஒன்றும் காய் காய்க்கல. இதில் மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கரா போட்டிருக்குதுங்க சொட்டு நீரில். அந்தல அப்புறம் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை விட்டுருக்குறாங்க. வாங்க நம்ம போகலாம். வேறு சொட்டை சொட்டையாக தான் முளைச்சிருக்குதுங்க. ஒவ்வொரு பக்கம் பார்த்திங்கன்னா அடம்பாக முளைச்சிருக்குது. அது போக பார்த்திங்கன்னா சில இடத்துல சொட்டையாகவும் இருக்குது, முளைக்காத போயிடுச்சு. அதுக்கெல்லாம் ரெண்டாவது போட்டு விடணுங்களாட்டிருக்குது. சுக்குட்டி கீரைங்க இது, சிறுகீரை இல்லைங்க, சுக்குட்டி கீரை. நாங்கள் சுக்குட்டி கீரைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் மணத்தக்காளி கீரைன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. இதெல்லாம் பயிரிட்டுருக்கிறோம் பாருங்க. ஒன்று இப்போ ஒரு சாண் வந்திருக்குதுங்க, இன்னொரு சாணுக்கு வளரணும். வளர்ந்ததுக்கு பிறகு அறுத்துங்கன்னு ஒரு 5-6 தாட்டு அறுக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா அந்தல செங்கீரை விதை விட்டுருக்குதுங்க. பாருங்கள், அந்த காடு சேகப்பாக இருக்கிறதெல்லாம் செங்கீரை தான். வாங்க போய் பார்க்கலாம். இந்தெல்லாம் மக்காச்சோளங்க. அது போக அந்தல செங்கீரை விதை. அந்தல பார்த்திங்க இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை விட்டுருக்குது. பாருங்க, இங்கே சொட்டை சொட்டையாக முளைச்சிருக்குது பார்த்திங்களா. ரெண்டாவது நாற்று விட்டுருக்குறாங்க. இங்கெல்லாம் நல்லா முளைச்சிருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா இங்கே அரைப்பாத்திக்கு முளைக்கவே இல்லை, ரெண்டாவது ஒரு தாட் போட்டிருக்குது. சொட்டு நீர்லெல்லாம் நம்ம இந்த சுக்குட்டிக்கீரை விவசாயம் பண்ண முடியாதுங்க. இதுதான் செங்கீரை விதை எடுக்கிறது, பூச்சி விதை செடிங்க, தாய் செடின்னு சொல்லாங்க. பூராமே உங்களுக்கு பூவாக இருக்குது. இது ஒன்றும் பூவில் இருக்குது, ஒன்றும் காய் காய்க்கல. வெய்ய வரும்போது பூவாயிரு காய் ஆயிருங்க. நம்மளுக்கு பெருசாக பேச வராதுங்களா. இது எனக்கு செங்கீரை விதை இப்போல்லாம் பூவாக இருக்குதுங்க. ஒன்று கொஞ்சம் வறண்டதுக்கு பிறகு அறுத்து காய போட்டோங்கன்னா விதை தனியாக வந்துடும். நான் பார்த்துருக்கேனுங்க, ஆனால் விதை எடுக்க தெரியாது எனக்கு. இது எல்லாம் விதை எடுத்து விவசாயம் பண்ணுறாங்க. செங்கீரை விதை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. கடையில் ஒன்று நம்ம ஒன்று வாங்கினோம்னா அவங்க ஒன்று கொடுத்துருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சரியான மெத்தேட்டுக்கு வராது. பாருங்க, அந்தல வெந்தயக்கீரை போட்டிருக்குதுங்க. வாங்க போய் பார்க்கலாம். இது சுக்குட்டிக்கீரை தோட்டங்க. ஒரு 20 சென்ட்டுக்கு சுக்குட்டிக்கீரை போட்டிருக்குதுங்க. இந்த விவசாயத்தை பற்றி பேசுகிறதுனாலே நொறுங்க பேசணுங்களாட்டிருக்குது. நம்மளுக்கு அதிகமாக பேச வர மாட்டேங்குது. பாருங்க, இது செங்கீரை விதை தேனுங்க. அவளே சொன்னது தான். ஒன்று பூரா பூவாக இருக்குதுங்க. காயாகி நல்லா காய் ஓரளவுக்கு வந்துங்கனாலே பொறிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் விதை உளுந்துருங்கள, உழுகாதுக்கு முன்னையே நம்ம பொறிச்சு கொண்டு போய் ஒரு இடத்துல சாக்கு விரிச்சு விட்டு தார்ப்பாயி காய போட்டோங்கன்னா விதை வந்துடும். ஒரு வருத்திக்கு தாட்டுங்க. இந்த அரை ஏக்கராவுக்கு மேலே இருக்குதுங்க. பாருங்க, இப்போ தொட்டால் விதையெல்லாம் உழுகாது. பூரா பூவுங்க, ஒன்றும் காய் காய்க்கல. காய் காய்க்கும்போது உங்களுக்கு செடியே வறண்டுருங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம பூரா பூவை அறுத்து கொண்டு போய் பாருங்க. இந்த செடி பார்த்தீங்களா வறண்டுடுச்சு. இதை ஒன்று அறுத்து கொண்டு போய்க்கோணும், இல்லாட்டி விதை பூரா உளுந்துருங்க. அப்புறம் பார்த்தா ஒரு ஏக்கராவுக்கு பக்கமாக விதை விட்டு வச்சுருக்குறாங்க. பூராமே செங்கீரை விதை தேனுங்க. இதெல்லாம் பூவுன்னு வச்சுக்கங்களேன். இந்த செடியெல்லாம் பூ பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குதுங்கன்னு. கடையில் போய் வாங்கினோம்னா கடையில் சரியான வடிக்கு செங்கீரைன்னு சொல்லுவாங்க. அது வேறு கலரில் வரும். இது செங்கீரை பார்த்திங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. நம்மளே விதை எடுத்ததாச்சுங்களா, அதனால் நம்மளுக்கு தெரியுங்க என்ன கீரை வருமுன்னு. ஒரு ஏக்கரா பயிரிட்டுருக்குதுங்க. அது போக அந்தால பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை இருக்குது. இருங்க, அதையும் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். வெந்தயக்கீரை 4-5 பட்டமாக போட்டிருக்குதுங்க. இந்த குளிர் காலத்துக்கு பார்த்திங்கன்னா சிறுகீரை அதிகமாக வராது. நம்ம ஒரு செரவு ஓட்டிருக்கிற என்ன பண்ணுறோம்னு தெரியல. இவை கரெக்டாக வெள்ளாமை பண்ணுறாங்க மாமந்தோட்டத்தில். மழைக்கு உங்களுக்கு தண்ணி கட்ட வேண்டியதில்லை, தலை தலைன்னு நல்லா வருது. பாருங்க, அந்தல தான் உங்களுக்கு வெந்தயக்கீரை போட்டிருக்குதுங்க. நாலு பட்டமாக பிடுங்குற மாதிரி போட்டிருக்குதுங்க. ஒன்று முளைச்சிட்டு இருக்குது, ஒன்று முளைச்சிடுச்சு. பாருங்களேன், இது செங்கீரை விதை பாருங்க எப்படி இருக்குதுங்கன்னு. என்னங்கன்னா நம்ம இந்தலேருந்து அந்தல தோட்டத்துக்கு போகிறோங்களா, அது ஒரு ஏக்கராவுக்கே இருக்குதுங்க. போயிட்டே இருக்கலாம். இதையவே காட்டிகிட்டு இருக்கிறான்னு இருக்காதீங்க. ஒரு ஏக்கரா ஒரு 500-600 அடி நீளத்துக்கு இருக்குது. பாருங்க, இப்போ நம்ம வெந்தயக்கீரை இருக்கிற பக்கம்தான் போயிட்டுருக்குறேங்க. வெந்தயக்கீரை காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குதுங்கன்னு. பசுமையாக இருக்கிறது பூரா வந்து உங்களுக்கு முதல்ல போட்ட வெந்தயக்கீரை பாருங்க. இது முளைச்சிட்ருக்குதுங்க. இது மக்காச்சோளங்க. நான் பாரு என்னென்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அங்கே இருக்குதுங்க.
பெருசாக விவசாயத்துக்கு பேசணுங்கன்னா ஒரு ஒரு அதுக்குன்னே ஒன்று பயங்கரமாக பேசணுங்களாட்டிருக்குது. நம்ம ஒன்று ஒரு 100 மீட்டருக்கு நடந்தால் தான் வெந்தயக்கீரை வருங்க. அது வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் மக்காச்சோளக்காடுங்க. அரை ஏக்கரான்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. சொட்டு நீரில் ஊனிக்குதுங்க. ஒரு ஜானுக்கு ஒன்று. செடி அருமையாக இருக்குதுங்க. ஒரு உப்பு கரைக்கணுங்க. உப்பு கரைக்கலின்னு எதுவுமே வராது. பாருங்க, வெந்தயக்காட்டுக்கு தான் போயிட்டுருக்கிறோம். வெந்தயக்கீரை எப்படி வந்திருக்குதுங்கன்னு பட்டம் பட்டமாக போட்டுட்ருக்குதுங்க. 4 பட்டமாக. ஏனுங்கண்ணா நல்லா ஒட்டுக்கா போட்டோங்கன்னா விற்க முடியாதுங்க. அப்புறம் விற்க முடியாதுன்னா அப்புறம் விவசாயம் பண்ணியே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு போட்டதுங்க. அதில் விட கொஞ்சம் பச்சை கம்மியாக இருக்கிறது ரெண்டாவது போட்டது. பாருங்க, கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இது பாருங்க, இது ரெண்டாவது போட்ட வெந்தயக்கீரைங்க. இது எல்லாம் முளைச்சிட்டு இருக்குது. நல்லாவே முளைச்சிடுச்சு, ரெட்டலை விட்டுடுச்சு. அப்புறம் அந்தெல்லாம் சிகப்பாக தெரியுது பார்த்தீங்களா, செங்கீரை. பாருங்க, ஃபஸ்ட்டு போட்டது கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் பாருங்க. எத்தனை சோடு செடி ஆயிடுச்சுன்னு பார்த்துங்க வெந்தயக்கீரை. சிகப்பாக இருக்கிறது செங்கீரைங்க. அந்தல்ல சொட்டு நீரில் போட்டிருக்குதுங்க. அது எல்லாமே சொட்டு நீர் தானுங்க இது. பாருங்களேன், இது ஃபஸ்ட்டு போட்டது வெந்தயக்கீரை. தலை எத்த சோடு ஆயிடுச்சுன்னு பாருங்க. கொஞ்சம் பெருசாகிடுச்சு, நவ்வாள் தலை வந்துடுச்சுங்க. தெரியுதுங்களா? இது வெந்தயக்கீரைங்க. வெந்தயக்கீரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு 20 சென்ட்டுக்கு போட்டிருக்குது. அந்த நடுவில் ஒரு சிகப்பாக தெரியுது பார்த்தீங்களா, அது செங்கீரை. அந்த இடத்துக்கு போக முடியலைங்க நான். அது போக இந்தல பார்த்தீங்கன்னா முளைச்சிட்டு இருக்குது. அது போகவும் ஒன்றும் முளைச்சிட்டு இருக்குது. 4 பட்டமாக போட்டிருக்குதுங்க. வெறுங்காடுல இல்லை, பூரா விவசாய பூமி இதேனுங்க. பாருங்க, இது ஃபஸ்ட்டு பட்டம் பூரா நவ்வாள் தலை வந்துடுச்சு. இது ரெண்டாவது பட்டம் காட்டுறேன் பாருங்க. ரெட்டலையோடு இருக்குது. சொட்டு நீர் தானுங்க. தெரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெறுங்காடு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அதுலேயும் வெந்தயக்கீரை தான் போட்டிருக்குது. அது ஒன்றும் முளைச்சும் முளைக்காது இருக்குதுங்க. பாருங்க, காட்டுறேன். ஒன்று ஒன்றா முளைச்சிருக்குது பார்த்தீங்களா. மண்ணை தூக்கிட்டு நிற்கிது. வெந்தயங்க. வெந்தயம் தான் இந்த பனிக்கு மழை காலத்துக்கு நல்லா வருங்களாட்டிருக்குது. நம்மளுக்கு அந்த விஷயமெல்லாம் பத்தாதுங்க. கேட்குறதும் அதிகமாக கேட்குறது இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்க காடு. நம்ம ரொட்டா வெட்டி விட்டு சொட்டு நீராக இருந்ததுங்கன்னா இப்படி போட்டு விட்டுங்கன்னா அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கு. இல்லாட்டி பாத்தி பிடிச்சி உழவு ஓட்டி பாத்தி பிடிச்சி அப்புறம் நாற்று நட விதை போட்டு கீறி விட்டு தண்ணி விடும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா செலவு மெச்சு வருது, அலைச்சல் மெச்சு வருது. அதனால இந்த மெத்தேட்டை பயன்படுத்திட்டிங்கன்னா கொஞ்சம் விவசாயம் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. பாருங்க, மக்காச்சோளமும் எல்லாம் ஒவ்வொரு சான் வந்துடுச்சுங்க. காகிதம் கட்டி விட்டுருக்குது. சோளத்தெல்லாம் காக்கா பொறுக்கிட்டு போயிரும்னு. இப்போ திரும்பி ரிட்டன் வந்துட்டுருக்கிறேங்க.
செங்கீரை விதையை இப்படி எடுத்து வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. நம்மளுக்கு அதை பற்றி தெரியாதுங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த பனை மரத்தில் பார்த்திங்கன்னா ஆலம் பழமெல்லாம் உளுந்து உளுந்து எந்த அளவுக்கு அந்த செடி முளைச்சிருக்குன்னு பாருங்க. ஆலமரம் நம்ம விதை போட்டாலும் கூட முளைக்காது. பாருங்க, மக்காச்சோளம் ஒரு சாணுக்கு ஒன்று ஊனி இருக்குதுங்க சொட்டு நீரில் தான். அது 10 20 வருஷம் 50 வருஷமாக விவசாயம் செய்கிறவங்க கூட நம்மளாம் போட்டி போட முடியாதுங்களாட்டிருக்குது. சிறு விவசாயமாக தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பாருங்க, வெந்தயக்கீரை தான் முளைச்சிட்டு இருக்குதுங்க. இது அந்த கோட்டில் இருக்கிறதெல்லாம் பெரிய விவசாயிங்க, அதுக்கெல்லாம் பக்கம்பாடாக வந்துடுச்சு. இன்னொரு 10-20 நாளில் பிடுங்கலாங்க. செங்கீரை பாருங்க, நடுவுலையும் மட்டும் போட்டுட்ருக்குறாங்க. அது ஒரு தேசிய கொடி மாதிரி தெரியுதுங்களா? பண்டுன்னு இப்படி விவசாயம்.